அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அப்படின்னா, ஒரே வீட்டில் இரண்டு நட்சத்திரங்கள் பிறக்கலாமா? ஒரே வீட்டில் இரண்டு நட்சத்திரங்கள் பிறக்கலாமா அப்படிங்கிறது எல்லாருமே நிறைய பேர் கேட்பாங்க. ஜோதிடராக நம்மகிட்ட போய் வந்து கேட்கும்போது என்ன சொன்னோம்னா, நெகட்டிவான ஒரு தன்மையில வந்து நம்ம சொல்ல முடியாது. நெகட்டிவான ஒரு தன்மையில சொல்ல முடியாது. பிறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா என்ன சார் செய்ய அப்படிம்பா, பிறந்துருச்சு விடுங்க, இப்ப என்ன, நல்லா குலதெய்வத்தை கும்பிடுங்க, ஒன்றும் செய்யாதுன்னு தான் சொல்லு. ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிடுங்க. ஒரே வீட்டில் இரண்டு நட்சத்திரங்கள் ஒரே ராசியில் பிறக்கக்கூடாது. இது ஒரு கர்ம வினை, கர்ம வினை. அதே சமயத்துல ஒரே வீட்டில் வந்து இரட்டை குழந்தைகள் பிறக்கும். ரெண்டு பேருடைய நட்சத்திரம் வந்து எந்த காரணத்தை கொண்டு எப்படியும் மாற்ற முடியாது. அதுவும் ரெண்டும் ஆணா பிறந்துருச்சுன்னு வைங்க, ரெட்டை குழந்தைகளில் இரண்டும் ஆணாக பிறந்து விட்டால் ஒன்று ஏற்றமாகவும் ஒன்று தாழ்வாகவும் போயிடும். சரி, இரட்டை குழந்தைகளில் வந்து ஒன்று பெண்ணாகவும் ஒன்று ஆணாகவும் பிறந்தால் இந்த பெண்ணு வந்து ஒரு பதினேழு வயசுக்கு பிறகு ரெதுவாயிரும். ரெதுவான நட்சத்திரத்தை வந்து நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா, அந்த ரெதுவான நட்சத்திரத்தை வந்து நம்ம வந்து ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனிங் பண்ணிக்கிட்டு அந்த பிறந்த நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னால் பெருசாக எடுத்துக்காம நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது எல்லாம் பண்ணுறதெல்லாம் அந்த ரிதுவான நட்சத்திரத்தையே கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணி வந்து பண்ணுறது அந்த குழந்தைக்கு நல்லது, பாதிக்காது. ஏன்னா பெண் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக அடுத்த வீட்டுக்கு போகக்கூடியவள். சரி, ரெண்டும் பெண்ணாக பிறந்து விட்டால், ஏன்னா ரெண்டு பேருமே வந்து என்ன சொன்னா திருமணம் ஆகிற பந்தம் வரைக்கும் எப்படி இருந்தாலும் என்ன செய்யும், எந்த ரெட்டை குழந்தைகளாக பிறந்துருச்சு ரெண்டு நட்சத்திரம் ஒன்றாக இருந்தாலும் ரிதுவாகும் போது ஒன்று வேறு நட்சத்திரமாகவும் இன்னொரு வேறு நட்சத்திரமாக தான் வந்து அது வரும். அப்படி ஒரே சேம்ல வரவே வராது. இறைவன் அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டோம். அப்ப இதற்கு என்ன செய்வது? ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல வந்து ரெண்டு பேரும் பிறந்தாச்சுன்னா யாராவது ஒருத்தர் ஒதுங்கி இருக்கணும். இப்ப குழந்தை வந்து இப்ப அப்பா அம்மா அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி வரும்போது உம் அப்பாவுடைய நட்சத்திரத்துல தான் பெரும்பாலும் வந்து என்ன சொல்றான்னா குழந்தைகள் வந்து அப்பாவும் ஒரே நட்சத்திரம், பிள்ளையும் ஒரே நட்சத்திரம். அப்ப அப்பா வேலை விஷயமாக வெளியே போகணும் வரணும், வெளியே போகணும் வரணும். அந்த குழந்தை கல்வி சார்ந்த ஒரு விஷயத்திற்காக பதினேழு வயசு வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக எல்லா என்ன நீங்க ஒரு பெரிய ஆதிபத்தியத்துல இருந்தாலும் பதினேழு வயது வரைக்கும் பிளஸ் டூ முடிக்கின்ற வரை நீங்கள் எப்பயுமே குழந்தைகள் வந்து பிளஸ் டூ முடிக்கிற வரைக்கும் வீட்டுல இருந்து முடிக்கட்டும். அந்த பதினேழு வயது வரைக்கும் என்ன சொன்னான்னா, தகப்பனார் என்ன சொன்னா தொழில் நிமித்தமாக வெளியே போக வெளியே உள்ள வர, அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா இது பண்ணிக்கலாம். அப்ப பதினேழு வயசுக்கு பிறகு என்ன செய்யணும், பிள்ளை வந்து என்ன சொன்னான்னா படிப்பு விஷயமா வெளியே போயிடுவான். பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் ஒரு ஐந்து வருடங்கள் வந்து வெளியே போயிடுவான். அதற்கடுத்து வேலை விஷயமா வெளியே போயிடுவான். பொம்பளை பிள்ளையா இருந்தாங்கன்னா படிச்சு முடிச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கடுத்து கல்யாணம் காரியங்களாக வெளியே போயிடும். அதுவரை வந்து இந்த இரட்டை ஒரு ஒரே வீட்டில் இரண்டு நட்சத்திரங்கள் இருக்கின்ற ஆதிபத்தியமுடைய இந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு பதினேழு வருடம் பதினாறு வருடம் எடுத்துக்கணும். பதினாறு பதினேழு வேண்டாம், பதினாறு வருடங்கள் பிரச்சனைக்குரியதுதான். இந்த பதினாறு வருடம் அந்த வீட்டில் பெத்த மூத்தோர் வனவாசம் போகும். வனவாசம்னா என்னது? ஊரை விட்டு போறதுதான் வனவாசம். தொழில் நிமித்தமா வெளியே போயிடணும், இல்லைன்னா வெளிநாடு போகணும். அதுக்குண்டான ஒரு நிலையை நீங்கள் வகுத்து வகுத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் பாதிக்காது, இல்லை என்று சொன்னால் பாதிக்கும். அதாவது வந்து இதற்கு ஒரு கதை உண்டு. மகாபாரதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, அர்ஜுனன் நட்சத்திரமும் இவருடைய கர்ணனுடைய நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம். இது கர்ணனுடைய நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம். அப்ப குந்திக்கு தெரியும், தான் ஒரு பிள்ளை வந்து சூரியனை பார்த்து அழகா இருக்காருன்னு சொன்னோன்னு கன்சீவாகி பிள்ளை பிறந்துருச்சு, அதை ஆத்துல விட்டுட்டா அதான் கர்ணன். கர்ணனுக்கு தன்னுடைய தாய் தகப்பன் யார் என்று தெரியாது. தெரிகின்ற காலம் வரும்போது என்ன சொல்றான்னா, தாய் வந்து நீ இந்த இடத்துல வளர்ந்துட்ட, இப்ப உனக்கு தெரிஞ்சு போச்சு, ஓ அண்ணன் தம்பிகளோடு வந்து ஆறாவது நபரை சேர்ந்துரு அப்படிங்க. ஆறு ஆறாவது நபராக வந்து சேர்ந்துரு, ஏன் இந்த நூறு பேர் கூட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்றான், அம்மா இவ்வளவு நாள் வந்து நான் வந்து துரியோதனிடம் பராமரிப்பில் வளர்ந்த அரசனாக முடிசூட்டப்பட்டு எல்லா விதத்திலும் வந்து நான் வந்துட்டேன். ஆனால் நன்றி கெட்ட தனமாக நான் வந்து உங்களிடம் வந்து சேர்ந்தாலும் எப்படி இருந்தாலும் துரியோதனை என்னை கொன்னு விடுவான். அப்ப ஆறு பேர் கூட சேர்ந்தாலும் சாவுதான் எனக்கு, அஞ்சு பேர் கூட ஆறாவது நபராக சேர்ந்தாலும் எனக்கு சாவுதாம்மா.
சத்தியமாக நன்றி கடனாக இருந்து நூறு பேர் கூட இருந்தாலும், நூறு பேர் கூட நான் இருந்தாலும் எனக்கு சாவுதாம்மா. அதனாலதான் சொல்லுவான் கிராமத்துல, யாருலையும் சாவு நூறுலையும் சாவு அப்படிமா. இதை என்ன சொல்றான்னா ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவு அப்படிங்கிறத இவங்களுக்கு விளக்கம் தெரியாமலே சொல்லிட்டு ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவுடா அப்படிமா. ஆறுல சாவுன்னு என்ன ஆறு வயசுல செத்து போற? இதற்கு விளக்கம், உண்மையான விளக்கமே குந்தி தேவி பெற்ற பிள்ளையாகிய கர்ணன் சொன்ன வார்த்தை. ஆறு பேருடன் நான் ஆறாக வந்த ஆறாவதாக வந்தாலும் எனக்கு சாவு உறுதியம்மா. நூறு பேருடன் நான் இருந்தாலும் நூத்தி ஒன்னாவது ஆளாக நான் இருந்தாலும் எனக்கு சாவம்மா. அதனால் அம்மா நான் வந்து நன்றி கடனாக நன்றி கடனாக இருந்தேன் என்று சொல்லக்கூடிய நல்ல பேர் வாங்கிட்டு நான் இறந்து போயிடுறேம்மா. நான் இறக்கத்தானம்மா பிறந்தவன் என்று சொன்னானா. நான் இறக்கத்தாம்மா பிறந்தவன், ஏன்னா என்னுடைய பிறப்போடைய அமைப்பு அப்படிமா, என்னுடைய பிறப்பு அப்படி. இது தெரிஞ்சு போச்சு. இதை தெரிஞ்சு போனது நான் தெரிஞ்சு போன பிறகு நான் கெட்டது பக்கம் இருந்தாலும் என்னுடைய மனசாட்சிக்கு நான் நன்றி கடனாக இருந்து செத்து விடுகிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று, என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய தெரிஞ்ச பிறகு எனக்கு பாசம் இருக்கத்தான் செய்கிறது. அவனும் நானும் மோத வேண்டிய நிலைமை வந்து, அதனாலதான் ரெண்டு நட்சத்திரம் வந்தன சொன்ன, ரெண்டு ஒரே நட்சத்திரம் அப்படிங்கிறனால ரெண்டும் மோத வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதியை ஏற்படுத்தி விட்டான். ஆனால் நான் அங்க இருந்திருந்தனாலும் ரெண்டு பேர்ல ஒருத்தன் வந்து எங்கேயும் வெளியே இருந்தாகணும். இப்ப நான் வெளியே இருக்கிறேன், இப்படியே இருந்துட்டு போயிடுறேன், இது வெளியே தெரிய வேண்டாம். நான் இறந்த பிறகு வந்து என்ன சொன்னேன், நீ என்னை மடியில தூக்கி போட்டு என் பிள்ளை இப்படி இறந்து போயிட்டேன்னு அப்ப தெரியட்டும், அது வரைக்கும் தெரிய வேண்டாம் என்றே வந்து என்ன சொன்னான்னா கர்ணன் சொல்லிட்டான். கர்ணன் சொல்லிட்டான். இந்த ரெண்டு நட்சத்திரத்தோடைய உண்மை தன்மை இதுதான். அதனால எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னா இரட்டை குழந்தைகள், ஆணாக இரண்டும் இரட்டை குழந்தைகள், இரண்டு நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா ஒரு இரண்டு ஒரே ஒரே வீட்டில் இரண்டு நட்சத்திரங்கள் சேம் டு சேம் இருந்தால் அது ஆணாக இருந்தால் கண்டிப்பாக பாதிக்கும். அதுல மாற்றம்லாம் கிடையாது. பெண்ணாக இருந்தால் ஐம்பது பெர்சன்ட் பாதிக்கும். எப்படி இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் குழந்தைகள் ரெதுவாகின்ற வரை பாதிப்பு உண்டு. ரெதிவானவன் குழந்தைகளுக்கு என்ன சொன்ன ஒரு மாற்றங்கள் வந்து என்ன சொன்னா கெமிஸ்ட்ரி மாற்றங்கள் வரும். ஒரு ஆணும் ஒரு பெண்ணு பிறந்தாலும் அந்த குழந்தை ரெதுவாகிற வரைக்கும் அந்த பதினாலு வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் அந்த குடும்பத்துல பிரச்சனை இருக்கத்தான் செய்யும்.
ரெண்டு பெண்ணாக பிறந்தாலும் அது ரெதுவாகிற வரைக்கும் என்ன சொன்னா இதுக்கு ஒரு தனி நட்சத்திரம் அதுக்கு ஒரு தனி நட்சத்திரம் வருகின்ற வரைக்கும் கண்டிப்பாக பா பாதரவு உண்டு. அதனால இரண்டு இரட்டை குழந்தைகள் ஒரே வீட்டில் பிறந்து விட்டால் ஒன்று ஒரு இடத்தில் பாட்டி வீட்டிலேயோ, பாட்டி வீட்டில் அவங்க தான் எடுத்து வந்து பிரியமா வளர்ப்பாங்க. ஒன்று அங்கே எங்கேயும் வளர்வது நல்லது. அந்த ரெட்டை குழந்தைகளுக்கு அதான் விதி. சரி, தகப்பனுடைய நட்சத்திரத்திலேயோ தகப்பனுடைய நட்சத்திரத்திலிருந்தா தகப்பனுடைய நட்சத்திரத்திலிருந்து பிள்ளை பிறந்து விட்டது என்று சொன்னால் தகப்பன் வந்து என்ன சொல்றான்னா வந்து தொழில் நிமித்தமாக வெளியே சென்று விடுவது சால சிறந்தது. வந்து வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தை வந்து கண்டிப்பாக பார்த்து கொள்ளலாம். அதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. இது உங்கள் வீட்டு வீட்டின் கால சக்கரத்துடைய கர்ம வினை. கர்ம வினை. ஒரு கத்தி ஒரு கத்து இரண்டு கத்தி ஒரு உரைக்குள் இருக்கக்கூடாது. அப்ப யார் இருக்கிறது என்பதை, யார் எப்படி இருக்கிறது, எப்படி வந்துடா இதை ஸ்டாண்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய வந்து மன மகிழ்ச்சியான விஷயம் இது கிடையாது. ஒரே ராசியும் அப்படித்தான். ஒரே ராசியில வந்து என்ன ஒரே நட்சத்திரமாக இல்லாம இருப்பது நல்லது. வேற வெவ்வேறு நட்சத்திரங்கள் இருந்தா கொஞ்சம் இப்போ ஒரு இப்போ மீனராசி அப்படின்னு சொல்லிட்டோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம்னா ஒன்றும் பாதிக்காது. ஏன்னா அதோடைய திசை இருப்பு வேற, இதோடைய திசை இருப்பு வேற, ராசி ஒண்ணு தானே ஒண்ணு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இருப்பினும் இந்த இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து இலகுவான வழி. அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த குழந்தைகள் என்ன சொல்றாங்கன்னா வந்து மாற்றங்கள் வருகின்ற அந்த பருவ வயது பெண்கள் எல்லு எய்கின்ற வரை பிரச்சனை. குழந்தை வந்து ஆம்பளை பிள்ளையா இருந்தா அவன் காலேஜ் போற வரைக்கும் பிரச்சனை தான். இல்லைன்னா அவன் காலேஜ் போற வரைக்கும் அப்பா வந்து தொழில் நிமித்தமா வெளியே போயிடணும், பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க வீட்டுக்கு வரணும், ரெண்டு நாள் இருக்கணும், போயிடணும். இப்படியே இருந்தால் பாதிக்காது, இல்லைன்னா கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் வந்து இது வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, இது இதனால வரைக்கும் நான் என்கிட்ட கேட்டவங்கள்ட்ட பூரா வந்து என்ன சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் பேசாம இருங்கன்னு தான் சொன்னேன். ஆனால் உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள், உண்மையை தெரிந்து அதை சமாளிக்கக்கூடிய தத்துவார்த்தத்துக்கு வாருங்கள். அதனால ஒரே நட்சத்திரத்தில் ஒரு வீட்டில் இருவர் இருப்பது என்பது சாதகமான பலனை தராது, பாதகமான பலனை தரும். அதனால் பிரிதல் என்பது தொழில் நிமித்தமாக பிரிந்து கொள்ளுங்கள், படிப்பு நிமித்தமாக பிரிந்து கொள்ளுங்கள். படிக்கிறதுனாலையும் கல்வியாலையும் பிரிந்து கொள்ளலாம். ஒன்று சனியை வச்சு பிரிக்கலாம் தொழில், ஒன்று புதனை வச்சு பிரிக்கலாம். ஏன்னா அது வந்து கல்வி. இதை வச்சு பிரிக்கலாம். இப்படி செஞ்சு கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னா கஷ்டத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதினாகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.